2015 மாடல்ண்ணே. ஸ்விஃப்ட் டிசையர் VDI, ரெண்டு ஓனர்ண்ணே. ரேட்டு 4 ரூபா சொல்கிறாங்கண்ணே. அந்த ஒரு 3.75 ரூபாய்க்கு ஆகுண்ணே. பக்கா கண்டிஷன் வண்டி நல்லாயிருக்கும். 2015 மாடல்ண்ணே. ஸ்விஃப்ட் டிசையர் VDI, ரெண்டு ஓனர்ண்ணே. ரேட்டு 4 ரூபா சொல்கிறாங்கண்ணே. அந்த ஒரு 3.75 ரூபாய்க்கு ஆகுண்ணே. பக்கா கண்டிஷன் வண்டி நல்லாயிருக்கும். 2015 மாடல்ண்ணே. ஸ்விஃப்ட் டிசையர் VDI, ரெண்டு ஓனர்ண்ணே. ரேட்டு 4 ரூபா சொல்கிறாங்கண்ணே. அந்த ஒரு 3.75 ரூபாய்க்கு ஆகுண்ணே. பக்கா கண்டிஷன் வண்டி நல்லாயிருக்கும்.